இந்த மீட்டிங்கோட இன்னொரு மிக முக்கியமான நோக்கம், இந்த முக்கியமான செய்தி கேட்காம எழுந்துட்டீங்களே, மழை வருதா? எவ்வளவு நாள் மழையிலையும் வெயிலையும் காஞ்சிருக்கிறோம், ஒரு அரை மணி நேரம் ஒன்றும் இல்லை. இது முக்கியமான செய்தி என்னன்னா, இந்த வீடு நம்ம முதலமைச்சர் என்னன்னா, இது பெண்களுக்கான அரசு, மகளிருக்கான அரசு. ஆண்கள் பேர்ல, இப்ப என் பேர்ல இந்த வீடு கொடுத்தா ஏதாவது கஷ்ட நஷ்டம் வரும்போது, அடுத்த தேர்தல் வரும்போது அதை வேற மாதிரி ஏதாவது பண்ணிடுவேன். உங்க கையில வீடு இருந்தா மட்டும்தான் அது பாதுகாப்பா இருக்கும். அதனால பெண்கள் பேர்ல மட்டும்தான் அலாட்மெண்ட் தருதுன்னு முடிவு பண்ணிருக்கிறாங்க. அதுக்கு தான் இந்த கூட்டமே. இந்த 1800 வீடுமே பெண்கள் பேர்ல தான் தரப்போறாங்க. நகர்ப்புற மேம்பாட்டு வாரிய வீடுகள் ஒளி ஆணைகள் பெண்கள் பேர்ல தான் தரப்போறாங்க. அந்த வேலையை இந்த வாரம் ஆரம்பிக்கிறாங்க. அதிகாரிங்க இங்க ஒரு ஆபீஸ் போட்டு ஒரு ஏஐ டெய்லி கணக்கெடுப்பாரு. உங்களுக்கு கொடுத்த அந்த பழைய அலாட்மெண்ட் ஆர்டரை எடுத்துட்டு வந்து இங்க உங்க பேரை பதிவு பண்ணி புது ஆர்டர் வாங்கிட்டு போயிருங்க. ஏற்கனவே ராமச்சந்திரங்கிற ஒரு பேர்ல இருந்தது. இப்போ அவங்க வீட்டம்மா வர்றாங்கன்னு வச்சுங்க, லட்சுமின்னு வர்றாங்க. இப்போ அந்த அம்மா லட்சுமின்ற பேர், உங்க பேர் லட்சுமியா? சிரிக்கிறாங்களா பாரு, ஏதோ இல்லை அவங்க சந்தோஷத்தை பாருங்க. அந்த அம்மா பேருக்கு போட்டு ஆர்டர் போட்டு கொடுத்துருவாங்க, பர்மனன்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க. பெண்கள் பேர்ல அலாட்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க. அதனால இந்த வாரமே என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்க சார்? அடுத்த திங்கட்கிழமையிலிருந்து இங்க ஒரு ஆபீஸ் போட்டுருவாங்க. நீங்க ஒரே நாள் 1800 பேரும் வந்து பேர் கொடுக்கணுங்கிறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் பேரா வாங்க. இட நெருக்கடி இல்லாம, தள்ளு முள்ளு இல்லாம, உங்களோட அந்த பழைய இப்ப இங்கிருந்து காலி பண்ணும்போது கொடுத்தாங்கல்ல அந்த ஆவணத்தை எடுத்துட்டு வந்து காட்டிட்டு உங்க பேர்ல, மகளிர் பேர்ல ஆர்டர் வாங்கிட்டு போயிருங்க. அப்ப இந்த வாம்பே குடியிருப்புதாரர்களும் வந்து ஏற்கனவே இங்க இருக்கிற அந்த 195 பேர் யாருன்னு டிபார்ட்மெண்ட் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. அவங்களும் வந்து இதுக்கான ஆணைகளை பெற்று செல்ல வேண்டும் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஜனவரி மாதம் உங்களுக்கு திரும்ப அலாட்மெண்ட் கொடுக்கும்போது இதே மாதிரி ஒரு விழா நடத்தி உங்க புதுமனை புகுவிழாவில் நாங்களும் கலந்து கொண்டு நீங்கள் காய்ச்சுகிற பாலை எங்களுக்கும் தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.